தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேங்க. அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா முன்னால் வேப்ப பழம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கலர் இருக்கும்ல, அது இருந்துச்சு. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்க வேப்பங்காய். இது வேப்பங்காய் இல்லை வேப்பம் பழம்னு சொல்லுவாங்க. சாப்பிட்லாம். சாப்பிட்டு கேட்டால் ஓரளவுக்கு கசப்பாக தாங்க இருக்கும். இந்த இது சாப்பிட்டாலும் சாப்பிட்றேன். தொப்பை வந்துச்சா. ரெண்டாவது காய். இந்த அமுக்குனா இந்த மாதிரி தான் வரும். இது தெரியுங்களா? இந்த மாதிரி தான் வரும். மேலே போட்டலாம். காலி. சாப்பிட்டு முடிச்சோடனே போட்டால் இப்படி தாங்க இருக்கும். போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்டு தான் மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.